Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்குள்ள எப்பவுமே சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். மனுஷரால கூடாத காரியம் தேவனாகிய கர்த்தரால் எல்லாம் கூடும் என்று வசனம் சொல்லுகிறது. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மாற்கு 10:27. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். எந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் கைகூடி வரல, இந்த காரியம் கூடலை, இந்த காரியம் நடக்கலை, இந்த காரியத்தில் அற்புதம் நடக்கலை, இந்த காரியம் கைகூடி வரல, இந்த காரியத்தில் எனக்கு பிரச்சனை, இந்த காரியத்தில் எனக்கு போராட்டம், ஐயோ இதில் கைகூடி வரலைங்க, இதில் ஒரு பிரச்சனையாக இருக்குதுங்க, இந்த காரியம் எனக்கு வெற்றியாக இல்லைங்கன்னு சொல்கிறீங்களா? மனுஷரால் இது கூடாததாங்க, ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். மனுஷராலே எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், எதுவுமே நடக்கலைன்னு சொல்கிறீங்களா? மனுஷரால் எதுவுமே கூடாதுங்க. உங்கள் பிஸ்னஸில் ஜெயம் எடுக்க ஜெயம் கொடுக்க மனுஷரால் முடியாது. உங்கள் வாழ்க்கையை உயர்த்த மனுஷரால் முடியாது. எந்த காரியத்தையும் செய்வதற்கு நம்முடைய கரத்தினால முடியாது. ஆனால் மனுஷரால் இது கூடாததான், தேவனால் கூடாதது அல்ல, தேவனால எல்லாம் கூடும் என்று வாசிக்கிறோம். ஒருவேளை டாக்டர் கைவிட்டுட்டாங்களா, மாத்திரை மெடிசனால் கூட இல்லையா, இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை அடைவதற்கு வழியே இல்லைன்னு சொல்கிறீங்களா? மனுஷரால் இது கூடாததாங்க, ஆனால் தேவனாகிய கர்த்தரால் எல்லாம் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. தேவனால் எல்லாம் கூடும் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆகையினால் வசனத்தை நம்பி, ஆண்டவரே மனுஷரால் இது கூடாது, நான் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இது நடக்கலை, ஆனால் உங்களால் முடியும், கர்த்தர் இதை நடத்தி தாரும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். மனுஷரால் இது கூடாததுதான் ஆண்டவரே, ஆனால் தேவனாகிய கர்த்தரால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. ராகாலாமாசியா, ஹல்லேலூயா, ஆமென். உன் வனாந்திரத்தில் வழியை உண்டாக்க என்னால் முடியும். சந்தாரபா, உன் கட்டுகளை அறுத்து போட என்னால் முடியும். இந்த பில்லி சூன்யத்தை நீக்க என்னால் முடியும். இந்த பிசாசின் கிரியிலிருந்து விடுவிக்க என் கரத்தினால் ஆகும். உன்னால் முடியாதது என் கரத்தினால் முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் மகனே, என் மகளே, என்னை நோக்கி கூப்பிடு. உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியத்தை கர்த்தர் நான் உனக்கு அறிவித்து கர்த்தர் நான் உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரந்துலியா கரபலா துட்டாந்தலபசியா ரந்தலபசியா. என்னாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, ஒன்றுண்டோ கர்த்தர் கேட்கிறார். எல்லாவற்றையும் நான் செய்து முடிப்பேன், நீ பயப்படாத என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே செய்து முடிங்க. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தரை உடைத்து அற்புதங்களை செய்யும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கட்டும். தேவனால எல்லாம் கூடும் சுவாமி, கைகூடி வரட்டும். அற்புதங்களை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.